அன்பிற்கினிய கர்த்தருடைய பிள்ளைகளே, நாலு மாவடிக்கு நாங்கள் வந்தோம். இந்த பாருங்க, இந்த டிஷர்ட்லாம் பாருங்க. நாங்கள் வந்து இந்த கிறிஸ்தவர்கள் சாதி பார்க்க கூடாது என்ற கொள்கையை நாலு மாவடிக்கு வந்தோம். நாங்கள் வந்து வேற ஒன்றும் செய்யல, யாருக்கிட்டையும் பெருசா ஒன்றும் பேசல. நாங்கள் லைனா நின்றுகிட்டு இருந்தோங்க. நாங்கள் வரிசையா நின்றுகிட்டு இருந்தோம். அப்படியே நின்றுட்டு இருக்கும்போது எங்களை வந்து அருமையான இன்பராஜ் பார்த்து பாருங்க.
திருப்பதி வழி காப்பீடு திருச்செந்தூர் போக கொடும்பூர் அம்மன் மரம் சோழக்கரவழி நேரடி.
இது என்ன இஷ்யூன்றது உங்களுக்கே தெரியும். நம்ம நாலுமாவடி நான் வணங்கும் முறை கடவுள் என் அன்பின் தெய்வம் mohan c lazarus ஐயாவோட ஜெப கூடாரத்துக்கு போன நம்மளோட அகத்தியன் ஐயா அவர் அடிக்க போயிட்டாங்க. அப்புறம் அந்த ஜாதி அது யாரு அவங்க கூட போன ஒரு பாஸ்டர் அவர் வாய் என்ன பண்ணிட்டாங்க, கிழிச்சு விட்டாங்க அடிச்சு. அகத்தியன் ஐயாவுக்கும் அடி விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவர் வெளியே சொல்லாம என்ன பண்றாரு, சூனா பானான்னு சுத்திக்கிட்டு அலையிறாரு போல இருக்கு.
mohan c lazarus எந்த ஜாதி எந்த மதம் அப்படின்னு நமக்கு முழுமையாக தெரியல. ஒருத்தர் என்ன சொல்றாங்க, இவர் வந்து இந்து மதத்தை சேர்ந்தவர், பாதியில வந்து கிறிஸ்துவர் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவருடைய அண்ணன் தம்பிகளெல்லாம் பெற்றோரெல்லாம் இந்து மதத்தில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஜாதி எந்த ஜாதி நமக்கு தெரியாது. இப்போ இப்படி இருக்கும்போது அகத்தியன் ஒருத்தர் இருக்கார். அவர் பத்து வருஷமா பிரபலமானவர், பத்து வருஷம் மேலே பிரபலமானவர். அவர் பல சபைகளுக்கு போயிட்டு ரொம்ப மக்களை சிரிப்பு காட்டி பிரசங்கம் பண்ணவர். பைபிள் இருந்து விளக்குனவர், பரிசுத்தாவி, இந்த அந்நிய பாஷை, இதை மாதிரியெல்லாம் குறித்து பிரசங்கம் பண்ணவர். மக்கள் ரொம்ப ரசிச்சாங்க அவர், அந்நிய அகத்தியனை. இப்போ ஒரு முறை என்ன செய்தார், அவர் Pauldhinakeran ஃபங்க்ஷனுக்கு போனார். அப்போ அவர் அனு அனுமதிக்கல. இதே மாதிரி தான் ஜாதி கிறிஸ்தவர்கள் ஜாதி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பனியனை போட்டுன்னு போனார். அப்போ அனுமதிக்கல. அதுக்கப்புறம் அனுமதிச்சாங்க, போயிட்டு வந்தார். இப்போ என்ன செய்திருக்காரு, போன வாரம் அகத்தியன் என்ன செய்திருக்காரு, நாலு மாவடி போயிருக்காரு. நாலு மாவடி mohan c lazarus அவர்கள் கூடாரத்துக்கு போயிருக்கிறார். அங்கே வந்து ஜாதி மறுப்பை பற்றி ஒரு மீ ஒரு லைனை ஃபார்ம் பண்ணி அதை அவங்க காட்டியிருக்கிறாங்க. நாங்கள்லாம் ஜாதி மறுப்பாளர், நீங்களும் ஜாதி மறுப்பாளராக நீங்கள் செயல்படுங்களா அப்படின்றத உணர்த்து மக்களுடைய அங்கே வருகின்ற கிறிஸ்தவருடைய மனதில் உணர்த்து அந்த உணர்வை ஏற்படுத்துறதுக்காக அகத்தியன் வந்து ஒரு ஒரு ஐம்பது பேரை முப்பது பேரை கூப்பிட்டு போயிருக்காரு. போயிட்டு அங்கே அது மாதிரி லைனாக நிற்க வச்சு அது மாதிரி செஞ்சிருக்காரு. கோஷம் போட்டிருப்பாரு நினைக்கிறேன், ஏதாவது செஞ்சிருப்பார். அந்த சமயத்தில் mohan c lazarus ஆட்கள் அவங்க வந்து இவரை தடுத்திருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு இங்கே அனுமதி கிடையாது, இங்கே வந்து இந்த இந்த மாதிரியெல்லாம் செய்யறதுக்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது, நீங்கள் வெளியே போங்க. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து போலீஸ் இவங்களை வெளியேற்றிருக்காங்க. இது மாதிரி அகத்தியன் வந்து வந்து ஒன்று புரிஞ்சுக்கணும், இந்த ஜாதி மதம்ன்றது மக்களுக்கு மனிதனுக்கு தேவையா தேவையில்லாதது. ஜாதி ஜாதியை வந்து ஜாதியை வச்சு மக்கள் வந்து பல பிரிவுகளாகிறாங்க, மதத்தை மையமாக வச்சு மக்கள் பல பிரிவுகளாகிறாங்க. இதனால ஒற்றுமை இல்லை யாருக்கும், ஒருவருக்கு ஒரு ஒற்றுமை இல்லை. இந்த உலகத்தில் ஒரு வாழ்கிற இந்த சமுதாயத்தில் வாழ்கிற மக்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரருக்கு நமக்கு ஒரு ஒற்றுமை கிடையாது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது, அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. இதனால விரோதங்கள் வளருது, ஜாதி மதத்தால் விரோதங்கள் வளருது, பகை வளருது.
ஒரு மரணத்து மரணத்துக்கு வரைக்கும் கொட்டு விட்டுடுது இந்த ஜாதி மத கலவரங்கள், ஜாதி மத செயல்பாடுகள். இந்த மாதிரி இந்த ஜாதி மதம் என்பது நமக்கு தேவையில்லை தான், அது அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு நான் மட்டும் சொல்லலை, பைபிள் அதுதான் சொல்லுது. ஒரு மத வழிபாடு இங்கே தேவையில்லை, ஒரு ஜாதியை மையமாக வச்சு இங்கே யாரும் செயல்பட தேவையில்லை அப்படின்னு இந்த பைபிள் சொல்லுது. அது வந்து இந்த ரகசிய மறைபொருள். அது இந்த அகத்தியருக்கும் சரி, இந்த மோகன் சி லாசரஸுக்கும் தெரியாது. இப்போ அகத்தியன் ஏன் அங்கே போனாரு, ஏன் இந்த டைம்ல போனோம்? இந்த டைம்ல வந்து மோகன் சி லாசரஸ் நாலு மாவடியில் இல்லை, அவர் வந்து அமெரிக்காவில் கப்பலில் பயணம் சென்று அமெரிக்காவில் இருக்கார். இப்போ அந்த சமயம் பார்த்து அகத்தியன் அவர்கள் அங்கே போயிருக்கார். அவருடைய ஆட்களை கூப்பிட்டுட்டு ஜாதி மறுப்பு இயக்கத்தை இயக்கத்தை ஆட்களை கூப்பிட்டு அங்கே போயிருக்காரு. அதை தடுத்திருக்காங்க. என்ன அப்போ அகத்தியன் வந்து ஒரு தைரியம் இல்லாத மனுஷன் பாருங்க. மோகன் சி லாசரஸ் இருக்கும்போது போ, அகத்தியன் வந்து ஒரு தைரியம் இல்லாத மனுஷன். மோகன் சி லாசரஸ் இருக்கும்போது போயிட்டு அங்கே போய் பேச, அவர்கிட்ட போய் பேச, அவ்வளோ அவனுக்கு தைரியம் தில்லு இருந்தா, நீ செய்கிற போராட்டம், நீ செய்கிற உன்னுடைய கொள்கை கோட்பாடு சரியா இருந்தா அங்கே போய் அவர் இருக்கும்போது செய்யுங்க அகத்தியர் அவர்களே. இந்த மாதிரி அகத்தியர் ஒரு நல்ல புரிஞ்சுக்கணும். இவர் வந்து மத வழிபாடு, இவர் சர்ச்சுக்கு போறாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா யாரு சர்ச்சுக்கு போயிட்டு சர்ச்சையும் வேணும் மதத்தையும் ஜாதியும் ஒழிக்கணும்னா அது முடியாத வேலை. மத வழிபாடுகளை ஒழிக்க வேண்டும், அப்படி அப்பதான் ஜாதி ஒழியும். மத வழிபாட்டு தலங்களை விட்டு மனி மக்கள் வெளியேற வேண்டும், வெளியேற வேண்டும். அப்போதுதான் மனிதன் இங்கே ஜாதி ஒழிந்து ஜாதி ஜாதி மறந்து மனித தன்மையோடு இருக்க முடியும். இந்த ஜாதி மதம் மனிதனுக்கு மனித வாழ்க்கைக்கு பெரும் தடையாக இருக்கிறது. அதனால இன்னைக்கு நிறைய பேர் நிறைய விஷயம் இடத்துல இந்த ஜாதியை மதத்தையும் எதிர்த்து பேசிட்டு போயிட்டாங்க, ஒழிக்க முடியல. அது பாட்டு வந்து எப்படி ஏன் ஏன் ஒழிக்க முடியல? வழிபாட்டு தலங்கள் இருந்தால் ஜாதியை ஒழிக்க முடியாது, கடவுள் வழிபாட்டு தலங்கள் இருந்தால் ஜாதியை ஒழிக்க முடியாது. நண்பர்களே, இந்த ஒரே வழிபாட்டு கிறிஸ்தவ வழிபாட்டு தலங்களையே பல ஜாதிகள் இருக்கிறது. அவங்க ஜாதி பார்த்து தான் திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஒரே ஜாதியில தான் திருமணத்தின் போது மாப்பிள்ளை பெண்ணை பார்ப்பாங்க. ஒரு ரேர் எங்கேயோ ஒன்று தான் வந்து ஜாதி கலந்து பண்ணிக்குவாங்க. என்ன வருங்காலத்தில் வந்து ஜாதிகளை யாரும் பார்த்து பண்றது ஐடியா கிடையாது, அந்த மாதிரி மாறிடும். இந்த மாதிரி வழிபாட்டு தலங்கள் ஒழிந்தால்தான், மத வழிபாட்டு தலங்கள் ஒழிந்தால்தான் ஜாதி ஒழியும். இப்போ ஜாதியும் ஒழிக்கணும் மதத்தையும் ஒழிக்கணும்னா வழிபாட்டு தலங்களை விட்டு விலக வேண்டும். நாம் வழிபாட்டு தலங்கள் இந்த உலகத்திலே இருக்கக்கூடாது. அது ஒரு தேவையில்லாத வேலை, தேவையில்லாதது, மனுஷனுக்கு அவசியமில்லாத ஒன்று இந்த வழிபாட்டு தலம். அதை நாம் விட்டு விலக வேண்டும். அப்போதுதான் மனித வாழ்க்கை நிம்மதியாக வளமாக வியாதி இல்லாமல் வறுமை இல்லாமல் வாழ முடியுமே ஒழிய வேற ஒன்றும் இங்கே இல்லை.
அது அந்த வழிபாட்டு தலங்கள் இல்லாமல் இருந்தால்தான் இங்கே மனிதன் இருக்க முடியும். இதை நண்பர்கள் உணர வேண்டும், சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும், இதை ஃபாலோ பண்ண வேண்டும். நண்பர்களே, இந்த உண்மைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பகுத்தறிவோடு நம்ம செயல்பட வேண்டும். அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கை சீர்பெறும், சிறப்பாகும், செழிப்பாகும் என்பதை தெரிந்து கொண்டு விலகிக் கொண்டு விலகிக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இது மாதிரி எனக்கு சாமி வேணும் ஜாதி வேணாம் அப்படின்னா முடியாது. எனக்கு வழிபாட்டு தலம் வேணும் ஜாதி வேணாம்னா முடியாது. வழிபாட்டு தலம் இருந்தாவே அங்க மத வழிபாட்டு தலம் இருந்தாவே அங்க ஜாதி வந்துவிடும் என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இந்த ஜாதி மதத்தையும் எடுத்து நிறைய பேர் போராடிட்டாங்க. ஆனாலும் வெற்றி பெற முடியல, வெற்றி பெற முடியல. பகுத்தறிவு பலவன் பகலவன் பெரியார் அவர் போட்ட விதை தான் நம்ம இன்னைக்கு சிந்திக்கிறோம். அந்த மாதிரி ஆட்களை வந்து ஒரு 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 வார்த்தையை ஒரு விதையை போட்டு போறாங்க. அந்த வார்த்தையை நம்ம விதையை போட்டு போறாங்க. அதனால தான் நம்ம சிந்திக்கிறோம். அது மட்டும் இல்லாத இந்த சமுதாயமே நம்மளை சீர்திருத்தும், இந்த சமுதாய செயல்பாடுகள் நம்மை சீர்திருத்தும், இந்த சமுதாய செயல்பாடுகளை நம்மை வழிநடத்தும் நண்பர்களே. ஒரு காலகட்டத்தில் இனிமேல் ஜாதியும் இருக்காது, மதமும் மதமும் இருக்காது, மனிதன் மட்டும் இங்கே செழிப்பாக வாழ்ந்து கொண்டிருப்பான் என்பதை நீங்கள் நானும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதையே பைபிளும் இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.